டிவி பணிவான நமஸ்காரங்கள் கடவுள் அருள் டிவி நேரர்களுக்கு பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலாம் உண்டான வைகாசி மாதம் குரோதி வருஷத்தினுடைய பலனை இப்ப பார்க்கலாம் முதல் இந்த மாசத்தினுடைய கோல்சாரம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது கால வருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசி அதுல பார்த்தலையா சுக்ரனும் புதனும் ரிஷபராசியில வந்து சூரியனும் குருவும் கன்னியில கேதுவும் கும்பத்தில் சனியும் மீனத்தில் ராகுவும் செவ்வாயும் இருக்கு மாறக்கூடிய கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து வந்து சூரிய பகவான் வைகாசிக்கு மாறுற கிரகங்கள் என்னென்ன சுக்கர பகவான் இருபது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்னைக்கு சுக்கர பகவான் மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு போற புத பகவானும் போறார் இருபத்தி நாலாம் தேதி முப்பத்தி ஒன்னு அஞ்சு அப்படின்னு பார்க்கும்பொழுது செவ்வாய் பகவான் ராசியிலே ஆட்சி பெற்று போயிருக்க ஒன்பது ஆறு அன்னைக்கு மிதுனத்தில் புதன் பதினாலு ஆறு அன்னைக்கு பார்த்தேன்னா சுக்கரனும் மிதுனத்துக்கு வந்துடும் இது இந்த மாசத்தினுடைய கிரக சாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மாசத்துல வரக்கூடிய விசேஷ நாட்கள்னு பார்த்தேன்னா வைகாசி மாசம்னா வைகாசி விசாகம் இந்த வாட்டி வைகாசி பவுன் பௌர்ணமில் என்ன விசேஷம் அப்படின்னா குரு பகவான் சூரியனோட சேர்ந்து இருக்கிறது பெரிய விசேஷம் குருவும் சூரியனும் இருக்கிறது வந்து பெரிய ஏற்றம் அதனால ஆளுமை திறன் ரொம்பவும் அதிகமாக இருக்கக்கூடும் அப்படின்றது சொல் இருபத்தி நாலாம் தேதி இருபத்தி நாலு இருபத்தி மூணாம் தேதி பௌர்ணமி அதாவது வைகாசி விசாகம் அதுவும் வந்து கோவில்லாம் எல்லாமே வந்து திரும திருக்கல்யாணம்லாம் நிறைய நடக்கும் இருபத்தி நாலாம் தேதி அன்னி காஞ்சி மகாபெரிவனுடைய ஜெயந்தி எல்லாம் இருபத்தி எட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அக்னி நட்சத்திரம் முடிதா மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னிக்கு பார்த்தேன்னா மூணாம் தேதி ஜூன் மூணாம் தேதி அன் வாஸ்து நாள் அப்படின்னு சொல்லக்கூடியது வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் நாள் ஒம்போது மணி அஞ்சு நிமிஷமாக ஒம்பது மணி அஞ்சு நிமிஷத்துலேருந்து பத்து மணி முப்பத்தி அஞ்சு நிமிஷம் வரலும் இருக்கக்கூடிய காலகட்டத்தை சொல் ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூன் ஆறாம் தேதி பார்த்தேன்னா அமாவாசை வைகாசி அமாவாசை வருது இந்த வார இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷங்கள் இதெல்லாம் இந்த மாதத்தில் ஒரு ஒரு ராசிக்கும் எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம் மேஷம் முதல் மீனம் வரை அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் போவோம் உங்களுக்கு அஸ்ட்ரலாஜிக்கல் கன்சல்ட் வேணுமே ஆனால் என்னோட எனக்கு தொடர்பு இப்போ இந்த மாசத்தினுடைய வைகாசி மாதத்தினுடைய மாத பலன் மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குன்றது ஒன்று ஒன்றா கன்னி உத்தரம் ஹஸ்தம் சித்திரை இந்த மூன்று நட்சத்திரம் ஒன்போது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி ஒன்பதாம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம் குரு புதன் சுக்ரன் சூரியன் நான்கு கிரகங்கள் இந்த மாதத்தில் சேரப்போகிறது அதாவது வைகாசி மாதம் குரோதி வருஷத்தில் பார்த்தேன்னா பதினஞ்சு பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலாம் உண்டான மாதத்தில் ராசிநாதன் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம் ஒன்பதாம் அதிபதி ஒன்பதாம் இடத்தில் ஆட்சி பெற்று பத்தாம் அதிபதியோடு சேர்க்க ஒம்போது பத்து தர்மகர்மாதிபதி யோகம் பொது வாழ்வில் இருக்கிறவங்களுக்கு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம் பொது விஷயத்திற்கும் கோவில் விஷயத்திற்கும் நிறைய செலவு பண்ணக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும் உங்களுக்கு அதாவது ஆன்மீகத்தில் அதிக ஈடுபாடு இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் அமைய போகிறது எல்லா விதமான வெற்றியும் வந்து சேரும் ஒன்பதாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறது பெரிய ஏற்றம் குரு பகவான் ஓடிப்போனவருக்கு ஒம்போதில் குருன்னு சொல்லுவாங்க பெரிய ஏற்றத்தோடு இருக்கக்கூடிய காலகட்டம் ஆறாம் இடத்துல சனி ஏழாம் இடத்துல ராகு ஒன்பதாம் இடத்துல குரு இது எல்லாமே நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம் பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது தொழிலில் பெரிய ஏற்றம் இருக்கும் புதிய வேலை கிடைக்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு புதிய வேலைன்னு சொல்லணும்னா ஆறாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறதுனால ஆட்சி உச்ச மூல ஆட்சி இருந்து மூலத்திரிகோண வீட்டில் இருக்கார் உச்சத்தில் இல்லை மூலத்திரிகோன வீட்டில் இருக்கிறது நல்ல ஒரு விசேஷம் அவர் வந்து ஆண் ராசியில் இருக்கிறதுனால பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம் எதை எடுத்தாலும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா ஆறாம் இடம் வலுப்பெற்று போகிறதுனால ஆட்சி ஆதனே இருக்கிறதுனால கண்டிப்பாக புதிய வேலை கிடைக்கும் வேலையில் ஒரு பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு கீழ் படிந்து நடக்கக்கூடிய மக்கள் எல்லாரும் வந்து உங்களை நிச்சயமாக ஒரு பெரிய ஏற்றத்தோடு பார்க்கக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் அமேறுது பொதுவாகவே இந்த மாத பலனை வந்து நான்கு கிரகங்கள் அதாவது மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன் செவ்வாய் சுக்ரன் மற்றும் புதன் இந்த நான்கு கிரகங்களை வச்சு சொல்கிறோம் இதில் வந்து பார்த்த இல்லையானால் சூரியன் சுக்ரன் புதன் மூன்று கிரகங்களும் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துலேயே வந்து இது ஒரு பெரிய ஏற்றமான காலகட்டமாக அமைய போகிறது உங்களுடைய ராசிநாதனே ஒன்பதாம் பதியில் இருக்கிறதும் அவரே பத்தாம் அதிபதியாக அவர் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதும் தொழிலில் பெரிய அபிவிருத்தி இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது சுக்ரனும் குருவும் சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டம் சுக்கரனுக்கு ஆட்சி வீடு வேறு தந்தையின் மூலியமாக இருக்கக்கூடிய தொழிலில் பெரிய ஏற்றம் அதாவது வழி வழியாக செஞ்சு கொண்டு இருக்கக்கூடிய தொழிலில் பெரிய ஏற்றம் மூதாதையர்கள் மூலியமாக செல்வங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்துக்கலையினால் நாலாம் அதிபதியும் வந்து ஒன்பதாம் இடத்துல இருக்கார் ஒரு கேந்திராதிபதி ஒரு திரிகோணத்தில் இருக்கிறது பெரிய விசேஷம் இதன் மூலியமாக எதை தொட்டாலும் வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு புதிய மனை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இந்த மாதத்தில் உங்களுக்கு இருக்குது புதிய கடன் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது தொழிலுக்குன்னு வந்து அதிகமாக கடன் வாங்கி போடக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு வேலை செய்பவர்களுக்கு புதிய வேலை கிடைக்கும் அரசாங்க உத்தியோகம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு ஒன்பதாம் இடத்தில் சூரியனும் இருக்கிறதுனால அரசாங்க உத்தியோகங்கள் ஆறாம் இடத்தில் ஆட்சி பெற்ற சனி இருக்கிறதுனால அரசாங்க உத்தியோகங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு மேல் படிப்பு பா அதாவது போட்டித் தேர்வு எழுதி வெற்றி பெற வேண்டியவர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கும் அதுவும் வந்து போட்டித் தேர்வு எழுதி அதாவது யூபிஎஸ்சி இந்த மாதிரியான எக்ஸாம்ஸில் வந்து பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் படிக்கக்கூடிய மாணவர்கள் வெற்றி வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும் இந்த ராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றமான காலம் இருந்தாலும் நிலையில் சற்று பின்தங்கி இருந்தவர்களுக்கெல்லாம் இப்போ ஒரு நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும் ஏன்னா குரு பகவான் வந்ததுலேருந்து உங்களுடைய ராசியை பார்க்குற நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது ராசியிலேயே கேத்து பகவான் இருக்கார் அதனால் எந்த ஒரு விஷயத்தையும் ஓவராக யோசிப்பீங்க அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருக்கும் நிச்சயமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைய போகிறது இவ்வளோ நாளாக வந்து உங்களுக்கு வேலையில் சிறு சிறு பிரச்சனைகள் சுணக்கங்கள் பணவரவு சுணக்கங்கள் இருந்துகிட்டே இருந்திருக்கும் இப்போ எல்லாவற்றிலும் ஒரு பெரிய மாற்றம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக போகிறது இந்த மாதத்தில் வந்து எல்லா கிரகங்களும் உங்களுக்கு ஒரு நல்ல ஏற்றத்தோடு இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கு இருந்தாலும் உங்களுக்கு சில நாட்களை தவிர்க்கிறது நல்லது அப்படின்னு சொல்கிறோம் அது சந்திராஷ்டிரம நாட்கள் சந்திராஷ்டிரம நாட்கள் என்ன நினைக்கினா ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து அஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான நாட்கள் சந்திராஷ்டிரம நாட்கள்னு சொல்கிறோம் அஞ்சாந்தேதி கார்த்தால் வரலும் இருக்குது இந்த காலகட்டத்தில் புதிய முயற்சி புதிய முயற்சிகளை தவிர்ப்பது நல்லது வெளியூர் வெளிமாநில பிரயாணங்கள் தவிர்ப்பது நல்லதுன்னு சொல்கிறோம் ஒருவேளை நீங்கள் போக வேண்டிய கட்டாயத்தில் இருந்தேகளையானால் சந்திராஷ்டமத்தினுடைய ஏதாவது எளிய பரிகாரங்கள்னு சொல்லக்கூடிய பண்ணிட்டு போகிறதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறையும் சந்திராஷ்டமத்துக்கு எளிய பரிகாரம்னா ஒரு கீரைக்கட்டு அதாவது ஒரு அகத்தி கீரைக்கட்டு கோசாலையில் கொண்டு போய் பசுக்களை கொடுத்துட்டு போங்க உங்களுக்கு சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும் அப்படின்றத சொல்கிறோம் இந்த மாதம் செவ்வாய் பகவான் எட்டாம் இடத்துல ம இருக்கார் எட்டாம் இடத்துல ஆட்சி பெற்று முப்பத்தொன்னாந்தேதிக்கு மேலே இருக்கிறதுனால மறைந்து இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் உங்களுக்கு மூணு எட்டாம் அதிபதி மறைந்து இருக்கக்கூடிய மறைவு ஸ்தானாதிபதி பெரிய ஏற்றத்தை திடீர் பணவரவு உங்களுடைய ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணுறவர்களுக்கெல்லாம் கொடுப்பார் ஐடி செக்மெண்ட்டில் இருக்கிறவங்க ஏதாவது இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜியில் இருக்கிறவா ஆர்ட் டைரக்டர்ஸு அதை தவிர வந்து பேடி ஃபீல்ட்ஸ் எல்லாம் வச்சுன்னு இவாளுக்கெல்லாம் பெரிய ஏற்றமான காலம் அதை தவிர பார்த்த இந்த தரகு வியாபாரம் பண்ணுறவா ஷேர் மார்க்கெட்டில் இருக்கிறவா இவாளுக்கு திடீர் வியாபாரங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் பொதுவாக பார்த்தேன்னா இந்த கன்னியா ராசிக்காரர்கள் மிகுந்த யோகத்தில் இருக்கக்கூடிய ராசியாக இந்த வைகாசி மாதம் அமையிறது நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய இந்த பெருமாள் காஞ்சிபுரத்தில் போய் சேவிச்சிட்டு வாங்கோம் நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் உங்களுக்கு வந்தே தீரும் கடவுள் அருள் டிவியை பார்த்த மிக்க நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்